Hi friends, நான் இப்போ Kanyakumari மாவட்டத்தில் இருக்கக்கூடிய Muttom beach இல் இருக்கேன். இந்த Muttom beach Kanyakumari மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு அழகான சூப்பரான beach. இந்த beach எப்படி இருக்குன்னு தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சுற்றி காட்டி, தொடர்ந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூவாக பாருங்கள். இந்த Muttom beach இல் சூரியன் மறையக்கூடிய அபூர்வ காட்சியை பார்க்க முடியும். இப்போ சூரியன் மறையக்கூடிய இந்த காட்சியை நம்ம இந்த இதில் பார்க்க முடியுது. ரொம்ப நல்லாவே இருக்குது. Kanyakumari க்கு அடுத்து இந்த அபூர்வ காட்சியை இந்த Muttom beach இல் பார்க்கலாம். இந்த Muttom beach Kanyakumari மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு டூரிஸ்ட் பிளேஸு. ரொம்ப தூரத்தில் நீங்கள் பார்க்கக்கூடியது கலங்கரை விளக்கம், முட்டத்தில் இருக்கக்கூடிய கலங்கரை விளக்கம். அதே மாதிரி இந்த Muttom beach ஐ பொறுத்தவரையில் பாறை கூட்டங்கள் நிறைந்த ஒரு பகுதி, ஒரு மலை அடிவாரத்தில் இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங் நமக்கு வரும் இந்த Muttom beach உக்கு வந்தால். இந்த Muttom கடற்கரை முழுவதுமே ஏராளமான உயரமான பாறைகள் இருக்கும். அதே மாதிரி சூரியன் மறையக்கூடிய அபூர்வமான காட்சியை நம்ம இந்த Muttom கடற்கரையில் பார்க்க முடியும். இப்போ கூட நீங்கள் சூரியன் மறையக்கூடிய காட்சியை பார்க்குறியா? Kanyakumari மாவட்டத்தில் இருக்கக்கூடிய Kanyakumari beach இல் நம்ம சூரியன் உதிக்கிறதையும் மறையதையும் பார்க்க முடியும். அதே மாதிரி இந்த Muttom beach இல் சூரியன் மறையக்கூடிய அபூர்வ காட்சியை நம்மளால் பார்க்க முடியும். இப்போ சூரியன் மறையக்கூடிய நேரத்தில் இருக்குது, பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. நீங்கள் இந்த Muttom beach உக்கு வந்தால் நீங்களும் இந்த அபூர்வ காட்சியை, சூரியன் மறையக்கூடிய இந்த அபூர்வ காட்சியை பார்க்க முடியும். ஏராளமான சுற்றுலா பயணிகள் இந்த Muttom beach உக்கு வரணும். அந்த அளவுக்கு ஒரு அழகான சூப்பரான beach இந்த Muttom beach. சுற்றுலா பயணிகள் வந்து போவதற்கு ஏற்ற வகையில் இந்த Muttom beach ஐ டெவலப் பண்ணியிருக்கிறோம். அதை பற்றியெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த Muttom beach நாகர்கோயிலில் இருந்தும் குளச்சல்ல இருந்தும் ரொம்ப பக்கத்தில் இருக்குது. எப்பவும் பஸ் வசதி இருக்குது இந்த Muttom beach உக்கு வரக்கு. நீங்கள் பஸ்ஸில், பைக்கில், காரில் கூட இந்த Muttom beach உக்கு வர முடியும். அதே மாதிரி ஏராளமான டீ கடைகள், இன்னும் ஏராளமான கடைகள் கூட இந்த பகுதியில் இருக்குது. இங்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகளுக்கு வசதியாக ஏராளமான டீ கடைகள், இன்னும் பலவிதமான பொருட்கள் இருக்கக்கூடிய கடைகள் இருக்குது. இப்போ இந்த Muttom beach ஐ டெவலப் பண்ண போகிற ஏராளமான சுற்றுலா பயணிகள் இந்த Muttom beach உக்கு வரணும். ஏராளமான கடைகள் இருக்குது சுற்றுலா பயணிகள் வசதிக்காக. டீ கடைகள், இன்னுமாக பார்க்கிங் வசதி, ஜூஸு, சர்பத்து, பழம்பொரி, இப்படி ஏராளமான பொருட்கள் இங்கே இருக்கும். அதே மாதிரி பார்க்கிங் வசதி ரொம்ப நல்லா இருக்குது. பைக்கு பார்க்கிங், கார் பார்க்கிங் எல்லாமே இருக்குது.
அதே மாதிரி இந்த Muttom பீச்சுக்கு நுழைவு கட்டணம் வெறும் 10 ரூபா தான். இப்போ சூரியன் மறையக்கூடிய கண்டிஷனில் இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு பரபரப்பான பகுதி. Kanyakumari எந்த அளவுக்கு Kanyakumari மாவட்டத்தில் முக்கியமான டூரிஸ்ட் பிளேஸோ அதே மாதிரி இந்த Muttom கடற்கரையும் ரொம்ப ஒரு முக்கியமான பகுதியாக மாறிக்கிட்டே இருக்குது. அதே மாதிரி இங்கே தமிழ்நாடு மட்டும் இல்லை, கேரளாவில் இருந்து ஏராளமான மக்கள் இந்த Muttom டூரிஸ்ட் ஏரியாவுக்கு வரணும். அதே மாதிரி ஏராளமான சினிமா படங்கள் இந்த Muttom கடற்கரையில் வச்சு ஷூட்டிங் நடந்திருக்கு. tamil படங்கள், மலையாள படங்கள் எல்லாம் ஏராளமான படங்கள் இங்கே ஷூட்டிங் நடந்திருக்கு. இந்த Muttom பீச்சுக்கு வரைக்கும் நுழைவு கட்டணம் வெறும் 10 ரூபா தான். 10 ரூபா நம்ம டிக்கெட் எடுத்துட்டு நம்ம உள்ளால வரலாம். உள்ளால ரொம்ப அழகாக சூப்பராக இருக்குது. சூரியன் மறையக்கூடிய அந்த அபூர்வ காட்சி ரொம்பவே நல்லா இருக்குது. அதே மாதிரி இங்கே சின்ன சின்ன குடில் மாதிரி காட்சி கோபுரங்கள் எல்லாம் வச்சிருப்போம். அதில் எல்லாம் போய் நம்ம அழகாக இந்த முட்டத்தினுடைய அழகை ரசிக்கலாம். அதே மாதிரி சின்ன மலைக்குன்றுகள், புல்வெளிகள் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும் பார்க்க. இந்த Muttom பீச்சை டெவலப் பண்ண வரைக்கும் ரொம்ப கூட்டம் அதிகமாக இருக்குது. அதே போல் சின்ன பிள்ளைகள் விளையாடக்குள்ள சின்ன சிறுவர் பூங்கா, நல்ல லைட் அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் வச்சுருக்கணும். Kanyakumari மாவட்ட மக்களுக்கு இது ஒரு பொழுதுபோக்குக்குரிய ஒரு சூப்பரான பகுதி. இந்த வீடியோ முழுவதும் நம்ம சூரியன் மறையக்கூடிய அந்த அபூர்வ காட்சியை பார்க்க முடியுது. சூரியன் மறையக்கூடிய அபூர்வ காட்சியை நம்ம பார்க்க முடியுது. கிட்டத்தட்ட பகுதி போயிட்டு உள்ளால, கடலுக்கு உள்ளால. Kanyakumari க்கு அடுத்து கடற்கரையில் இந்த Muttom கடற்கரையில் தான் இந்த அபூர்வ காட்சியை பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது சூரியன் மறையுது. வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் எல்லாரும் இந்த பகுதிக்கு வாருங்க, இந்த அழகை பார்த்து ரசிங்க.
இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம சூரியன் மறையக்கூடிய காட்சியை இந்த Muttom கடற்கரையில் பார்க்க முடியுது. அதே மாதிரி சிறுவர்களுக்கு நல்ல ஒரு பொழுதுபோக்கு பகுதி இது. ஒரு சின்ன குட்டி மலையடியோரத்தில் ஏராளமான புல்வெளிகள் மத்தியில் இந்த Muttom கடற்கரை சூப்பராகவே இருக்குது. சூரியன் இப்போ முழுசாக மறைஞ்சிட்டு அதே மாதிரி இங்கே கழிப்பறை வசதி, குடி தண்ணீர் வசதி, டீ கடை எல்லாமே இருக்குது. அதனால தைரியமாக நீங்கள் இந்த Muttom கடற்கரைக்கு சுற்றுலாவுக்கு எல்லாம் சுற்றுலாவுக்கு ஏற்ற சிறந்த ஒரு பகுதி இது. இந்த கடற்கரை முழுவதுமே அழகான காட்சி கோபுரங்கள் இருக்குது. இந்த காட்சி கோபுரங்களை போய் கூட நம்ம இந்த கடலினுடைய மொத்த அழகையும் பார்க்க முடியும். அதே மாதிரி இந்த beach இல் ஒரு அழகான ஒரு நீச்சல் குளம் கட்டி இருக்கணும். இந்த கடற்கரையிலே ஒரு அழகாட்டு ஒரு நீச்சல் குளம் இருக்கு. யாருமே இதில் குளிக்கல. இந்த Muttom கடற்கரை எந்த அளவுக்கு அழகானதோ அந்த அளவுக்கு இதுல ஆபத்தும் இருக்கு. அதனால கடலுக்குள்ள எல்லாம் ரொம்ப இறங்கி குளிக்க முடியாது. தண்ணியில காலை நினைச்சிட்டு அப்படி அழகை பார்த்து ரசிச்சுட்டு கிளம்பிட வேண்டியதான். பெரிய பெரிய அலைகள் வந்தா ரொம்ப ஆபத்தா இருக்கும். இந்த கடற்கரையை ரொம்ப அழகுபடுத்தி ரொம்ப நல்லாவே இருக்கு பார்க்க. விடுமுறை நாட்கள்ல கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே போல பண்டிகை காலங்கள்லையும் அதிகமான கூட்டம் இருக்கும். மக்கள் ஓய்வெடுத்து பொழுதுபோக்குவதற்கு வசதியாக பல இடங்கள்ல பல வசதிகள் செய்து கொடுத்துருக்கணும். ஆபத்தான பகுதிகளில் எழுதி போட்டிருக்கணும் டேஞ்சர் சோன்னு. இதெல்லாமே பாறைகள் நிறைந்த பகுதி இந்த கடற்கரையில. Kanyakumari மாவட்டத்தில் இப்படிப்பட்ட ஒரு அழகான கடற்கரையை நம்ம பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு அழகாக சூப்பராக இருக்குது. சின்ன ஒரு குட்டி மலை பிரதேசத்தில் இருந்த மாதிரி இருக்குது இந்த கடல்.
Muttom beach இல் கூட ஏராளமான மக்கள் நிற்கணும். ஆனால் குளிக்க முடியாது. அதை தவிர கடலில் வந்து நின்று இந்த கடலினுடைய அழகை மொத்தமாக பார்த்து ரசிக்கலாம். இந்த beach உக்கு பக்கத்துலேயே Muttom வில்லேஜ் இருக்குது. ஏராளமான குடியிருப்புகள் இருக்குது. Muttom கடற்கரை நேரம் இருட்டக்கூடிய நேரத்தில் அதனுடைய அழகு எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்க்கவே ரொம்ப அழகாக சூப்பராக இருக்குது. Kanyakumari மாவட்டத்தில் டெவலப் ஆகி வரக்கூடிய ஒரு முக்கியமான டூரிஸ்ட் பிளேஸ் தான் இந்த Muttom கடற்கரை. இந்த கடற்கரைக்கு நீங்கள் சுற்றுலா வரக்கூடிய நேரத்தில் ஆபத்தும் அழகும் ரெண்டும் சேர்ந்து இருக்குன்னு உள்ளதையும் நீங்கள் புரிஞ்சு இந்த இடத்துக்கு டூருக்கு வருங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருக்குன்னு சொல்லி கடலில் குளிக்க எல்லாம் முயற்சி பண்ணாதீங்க, ரொம்ப ஆபத்து. இந்த கடற்கரைக்கு நீங்கள் வந்தால் இந்த கடலினுடைய அழகை பார்த்து ரசிக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் Muttom கடற்கரையை சுற்றி காட்டியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்தை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.